ஏம்மா உன் ஸ்டாண்ட் என்னாச்சு?
அந்த ஸ்டாண்டு தான் நானும் பார்க்குறேங்க. எல்லா இடத்துல தேடி தேடி பார்த்தா கிடைக்கல.
கிடைக்கவே இல்லையா?
யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்களாட்டிருக்குது.
யார் வந்தாங்க உன்னை எடுத்துகிட்டு போகிறதுக்கு?
யாரோ இந்த குட்டி பசங்க ஏதோ விளையாட வந்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ, யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ என்னமோ தெரியல.
அப்படியா?
நானும் தேடி தேடி பார்த்தேன், எங்கேயுமே இல்லை.
அது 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 அவங்க ஏதோ நீ போட்ட வீடியோ பார்த்துருப்பாங்க.
பசங்களா? குட்டி பசங்களா?
ஆமாம் ஆமாம், பார்த்துருப்பாங்க. இந்த அம்மா இதை வச்சுட்டு தான் இந்த ஆட்டம் போடுது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம் நானும் பார்த்து பார்த்து எடுக்கிறேன்.
ம்
ஸ்டாண்டு இல்லாமல் வர போட முடிய மாட்டேங்குது சரியா.
ஆ
எனக்கு யாரும் ஸ்டாண்டு வாங்கி தர மாட்டாங்க.
வாங்கி தர மாட்டாங்களா?
ஆமாம்.
ம் சரி, வாங்கிடலாம். தீபாவளி போனஸில் வாங்கிடலாம்.
சரி, காலையில் என்னோடய ஃப்ரெண்டை மார்க்கெட்டில் பார்த்தேன்.
ஆ
கடை
அங்கேயே பார்த்து ஒரு ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்துருக்கலாமே.
எப்போ காய்கறி மார்க்கெட்டுக்கு போனோம்.
காய்கறி மார்க்கெட்டில் ஸ்டாண்டு விற்கக்கூடாது ஒன்று கட்டாயமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தெரியல, எங்கே விற்கிதுன்னு தெரியல.
யார் வேணால் எங்கே வேணாலும் விற்கலாம். ஆ
என்ன சொன்னானா, மனசில் நிம்மதி இல்லையாம்மா.
ஆ அவளுக்கா?
ஆமாம், மனசில் மட்டும் நிம்மதி இல்லை.
அது இருக்காது. ஆ
எனக்கு எல்லா வசதியும் இருக்குது, பணம் காசு இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, வீடு வாசல் கிணம் காரு பங்களான்னு எல்லாமே இருக்குது, எல்லாம் அனைத்தும் இருக்குது.
ஆ ஆ ஆ எல்லாமே இருக்குது.
ஆனால் அவனுக்கு மனசில் மட்டும் நிம்மதி இல்லாமல் இருக்கிற.
ஆ நல்லா நினச்சா தான் நிம்மதி வரும்.
கெட்டதாக நினச்சிருப்பா, நல்லதாக நினச்சிருப்பா.
ஆமாம், அடிக்கடி அதை சம்பாதிக்கணும் இதை சம்பாதிக்கணும், அவன் அந்த காரில் போகிறான் இவன் இந்த காரில் போகிறான் இப்படியே பேசிகிட்டு இருந்தா அது இருக்குதுல்ல, அதனால தான் நிம்மதி இருக்காது.
அது இருக்குது, அது இருக்குது. ஆமாம், அது அவங்க நகை நட்டு ஒன்று எடுத்தால், ப காரு வாங்கினா, பங்களா கட்டினா, இடம் அங்கே வாங்கியிருக்காங்க இங்கே வாங்கியிருக்காங்கன்னு பொறுக்க மாட்டாமல் அது இதுவும் பண்ணிட்டு தான் இருந்தா.
ம் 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 ம்
இப்போது அடுத்த வாரம் கா காசி போகிறாங்களாமா, நிம்மதி நிம்மதியை தேடி.
எதுக்கு? அங்கே இருக்க நிம்மதியாக இருக்காங்கன்னு சொல்லியா?
இங்கே போனால் போய் கொஞ்சம் போன வாரத்தில் வந்து எங்கேயோ கோயிலுக்கெல்லாம் திருப்பதி போனாங்களாமா, பழனி போனாங்களாமா, எங்கெங்கேயோ போயிட்டு வந்தோம்.
இல்லை, காசு இருக்கவங்களும் நிம்மதியாக இருக்காங்க இப்போ. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ மனசுக்கு நிம்மதி இல்லை, நீ காசி போகலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னா.
ஆ ஆ ஆ
ஏன்னா நிம்மதியை தேடித்தானாமா, நிம்மதியே இல்லை.
நிம்மதி தேடித்தான் போகிறாங்க இந்த இடத்துக்கு பூரா.
அப்போத்தான் சொன்னா, பாரு இந்த காய்கறி விற்கிறவோ அந்த குப்பை பொறுக்கிறவெல்லாம் நிம்மதியாக எப்படி இருக்கிறாங்க, ஆட்டம் போட்டு ஜாலியாக இருக்கிறாங்கோ.
ஆ ஆ ஆட்டம் போட்டு ஜாலியாக இருக்காங்க.
ஆமாம்
ஆமாம், அதுக்கு என்ன காரணம்?
அப்புறம் அந்த பொம்பளையில் அந்த காய்கறியெல்லாம் விற்கிறாங்கள்ல மார்க்கெட்டுக்குள்ளே, இந்த கூடையில் அந்த ஓரத்தில் அது இது குப்பை பொறுக்கி வயசானவங்க அவங்கள பார்த்துட்டு, இது எப்படி நீங்கள்லாம் இப்படி இருக்கிறீங்க அவங்களையவே இந்த அம்மா கேட்குது.
ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு. ஆ ம் அப்படின்னு அவங்களே கேட்டாங்க. இந்த அம்மா கேட்குது.
என்னோடய ஃப்ரெண்டு தான் அவன் கேட்குறான் இந்த மாதிரி.
ஆ நீயே பார்த்து சிரிச்சிட்டு இருந்தியாக்க எப்படி கேட்குதுன்னு? இல்லை, தெரியாமல் கேட்குற மார்க்கெட்டில். ஆ ஆ ஆ அவங்க அளவுக்கு அதிகமாக வியாபாரம் ப பண்ணுறாங்க, அதனால் விற்கிறாங்க.
மார்க்கெட்டுக்குள்ளே அவங்கவுங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்ததுன்னா நீ என்ன சிரி அவங்க ஜாலியாக பார்த்துட்டு சிரிச்சுட்டு வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அதை பார்த்துட்டு அது பொறுக்காமல் நீங்கள்லாம் இவ்வளவு சௌகரியமாக இவ்வளவு ஜாலியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு அதுக்கு பெரிய வசதியாக இருக்கிற மாதிரியும் இல்லை, எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் நிம்மதியாக மட்டும் இருக்க முடியலையே அப்படின்னுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒன்று ஆமாம். ஆ
அப்புறம் அது எப்படின்னு அவங்கள கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆ அவங்க என்ன சொல்லுவாங்க?
உங்களுக்கு பணம் காசு சொத்து சுகம் நிறையா வேணும், எங்களுக்கு அப்படி இல்லை.
ஆ. ஆ.
எங்களுக்கு ஏதோ நாங்கள் ரெண்டு காய்கறி விற்றுதுன்னா சாப்பிட்டோம்னா தூங்கினோம்னா சரி, இத்துணூண்டு வே இடம் இருந்தால் சரி, நாங்கள் சாப்பிட்டோம்னா அப்படியே தூங்கிடுறோம்.
ஆ. ம். ம். ஆ.
உங்களால் அப்படி இருக்க முடியாதும்மா அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியல அப்படிங்கிற காய்கறி விற்கிறவங்க.
ஆமாம். ஆ. ஆ.
இவன் என்னங்கிறான், என்னோடய ஃப்ரெண்டு, இவங்கெல்லாம் இத்தனை சௌகரியமாக இருக்கிறாங்க, எனக்கு அதே பொறுக்க மாட்டேங்குது.
ஆ. பொறுக்க மாட்டேங்குதா?
ஆமாம்.
அவங்க பக்கத்தில் போஸ்ட் கம்பம் இருக்குமா, அதில் முட்டிக்க சொல்ல வேண்டியது.
அப்புறம் நான் இருந்துட்டு என்னென்ன, இல்லை இல்லை நீ என்ன பண்ணு, நாளையிலேருந்து இங்கே நடு ரோட்டில் உட்காந்து காய்கறி வியாபாரம் பண்ணு, சாக்கு ரெண்டு விரித்து காய்கறி வியாபாரம் வெங்காயம் மிளகாயும் விற்றீன்னா அப்போ தெரியும் அவங்க எப்படி நிம்மதியாக இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
ஆ, போய் முட்டுறியா அப்படின்னு. ஆ. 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 ஆ.
நீ சௌகரியமாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறியே அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் அப்படின்னு நீ சொன்ன. ஆ.
அப்புறம்
காய்கறி விற்க சொல்கிற உன் ஃப்ரெண்டை,
ஆமாம், அப்புறம் அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னா, ஆமாம் நீ விற்று இன்னும் காசு உனக்கு நிறையா சேருமில்ல, இன்னும் சொத்து நிறையா வாங்கி போடு, அங்கே காடு வாங்கி போடு, வீடு வாங்கி போடு, அங்கே இடம் வாங்கி போடு, அங்கே அத்தனை விலைக்கு விற்கிதா இத்தனை விலைக்கு விற்கிதா அப்படின்ட்டு ஒரே இதாக இருக்குது.
அவன் நிம்மதியாக இருக்காங்கன்னு சொல்லி. ஆ. ம். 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 ம்.
அளவாக ஆசைப்பட்டால் பரவாயில்ல, ஆசை நிறையா பட்டுதுன்னா அழிஞ்சு தான் போகணும்.
ம். ம்.
அப்புறம் ஒரே பையனைத்தான் வச்சுருக்குறா.
ஒரு பையனை தான் வச்சுருக்கிற.
ஆமாம், ஒரு பையனை வச்சும் எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டான், லவ் மேரேஜ் பண்ணிட்டான்.
ஆ. ஆ.
எப்படியோ இருந்துட்டு போகிறான்னு விட்டுட்டு போக வேண்டியது தானே.
ஆ.
அதை பிடிச்சி அப்பப்போ பேசுகிறது பண்ணுறது இப்படியே இருந்தால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்?
ஆ.
விட்டுட்டு போக வேண்டியது தானே, இவ சௌகரியமாக இருந்துட்டு போக வேண்டியது தானே.
ஆ.
அத்தனை சௌகரியம் இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குதுன்னா என்ன பண்ணுறது?
ம். என்ன பண்ணுறது?
பணத்தை வச்சுட்டு நீ அப்படியே உட்காந்துரு.
ஆசை தான் காரணம்.
ஆசை தான் காரணம். அங்கே அத்தனை நகை வந்து போட்டு வருவாங்க, இத்தனை நகை போட்டு வருவாங்க அப்படின்னு எல்லாம் ஆசைப்பட்ட அப்படின்னு நினச்சாலாமா.
எல்லாத்துக்கும் ஆசை தான் காரணம். ஆ. ஐயையோ. ஆ. ஆ.
இன்றைக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்படிங்கிறா.
ஒன்றும் இல்லாமல் போச்சு. ம். அதுக்கு நீ என்ன தான் சொல்லிட்டு வந்த? இப்போ காய்கறி விற்க சொல்லியிருக்க.
அதைத்தான் காய்கறி ஒரு மாதம் பத்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு பத்து நாளும் கூட வேண்டாம், ஒரு வாரம் வச்சு விற்றீன்னா இந்த வெயிலில் வேகாத வெயில்லையும் உட்காந்துட்டு அப்போ அப்போ வந்து நிம்மதி க நல்லா வந்துடும், படுத்தீன்னா தூக்கம் வந்துடும் அப்படின்னு.
ம். ஆ. ம். எல்லாம் சரியாக போயிருன்ட்ட. ஆ. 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 இந்த அம்மா வாட்டர் பாட்டில் அந்த ஆள் பைபாஸ் சர்ஜரியே பண்ணியாச்சு. இன்னும் நான் இன்னும் அந்த ஆள் விடுற மாதிரி இல்லைவா.
அதுதான் நிம்மதி. அது வேணும் இது வேணும் இது வேணும்ன்ட்டு இப்படியே அலைஞ்சு அலைஞ்சு அதை பண்ணணும் இதை பண்ணணுன்னு எப்படி
ஆ. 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 ம். அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு அலையிறா.
ம் காசு காசுன்னு அலையிறா.
ம்.
காசு காசுன்னு அவங்க வீட்டுக்காரரு மாதம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொண்டு வரலின்னா அவ்வளோதான் அந்த பிஸ்னஸில் இது பண்ணிடுவான்.
ஆ. ம். அதான் அந்த ஆள் பைபாஸ் சர்ஜரி இப்போ தான் பண்ணாங்க.
அதுதான் ஒன்றும் போகிறதில்ல, அதனால தான் காசு வர்றதில்லைன்னா தான் அங்கலாப்பு வந்துடுச்சு.
ஆ. இப்போ எந்த வேலைக்கும் போ. இப்போ அங்கெல்லாம் இப்போ அந்த ஆள் இப்போ நான் இப்போ போ ஒரே ஆளாக போயிட்டாருன்னா என்ன பண்ணுவாள் அப்போ?
ம் அப்போ பணம் இருக்குதல்ல,
அப்போ ச அப்போ இப்போ அந்த ஆளையும் அனுப்பி வச்சிரு.
பணம் இருக்குதல்ல பணம் இருக்குதல்ல, அதனால தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது.
ம். ம்.
பணத்தை வச்சுட்டு அழுவா.
ஐயோ, ஏம்மா இதை வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க? நான் நிம்மதியாக இருக்கிறது கெடுத்து போடுற மாதிரி இருக்குது.
நான் ஒன்றும் சொல்லலை சாமி, காலையில்
நீ என்ன அந்த ஆள் மேலே போய் என்னையும் போய் அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போக சொல்றியாக்க?
அப்படியெல்லாம் சொல்ல, இப்படியெல்லாம் நிம்மதி வேணும் அப்படின்னு தேடிக்கிறதுக்கு அவங்கள இவங்கள நிம்மதியாக இருக்கிறவங்கள பொற பார்த்து பொறாமைப்படுற, நீ நிம்மதியாக இருப்பார்.
ஆ. ஆ. ம் ம்
அளவாக இருக்கிறத வச்சுட்டு அளவாக பண்ணால் பரவாயில்ல.
அளவுக்கு மேலே இருக்குது எக்கச்சக்கமாக. அதுதான் அந்த ஆளுக்கு மேலே திருப்தி இல்லை, திருப்தி.
அது அதுதான் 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 கஷ்டம். இருக்கிறவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணு, இல்லாதவங்களுக்கு.
ம் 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 ஒரு காய்கறி விற்கிறவனு பார்க்குறேன், குப்பை அள்ளுறவனு பார்க்குறேன், அவங்க ச சந்தோஷமாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னா நீ ஆடுறவனே அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அதைத்தான் சொன்னேன், கோயில் குளத்துக்கு தானம் தர்மம் பண்ணு. ஒரு குழந்தை. ம்.
நீ ஆட, அவங்கள விட மோசமாக ஆடிப்பாரு.
அதுதான் அதுதான் குப்பை குப்பை அள்ளுறவங்கள பார்த்து கேட்கறது. இந்த மாதிரியெல்லாம் பாரு, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க அப்படி இருக்காங்கன்னா, அவங்க கூட அத்தனை சந்தோஷமாக இருக்கிறாங்க, நான் இருக்க முடியல அப்படின்னு என்ன பண்ணுறது?
அவன் மூஞ்சி எப்போ பார்த்தாலும் எனக்கு எப்படி தெரியுமா? நெருப்பில் வச்ச கம்பி மாதிரி.
பணம் பணம் பணன்ட்டே அலையிறது.
இல்லை, நெருப்பில் வச்ச கம்பி மாதிரி தக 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 தகன்னு மின்னுது. ஆமாம்.
சரி சரிங்க.
ம்.
என்ன.